ரெடியாமா எல்லாரும்?
Yes, teacher.
எந்த வகுப்பு?
ஒன்றாம்.
ஒன்றாம் வகுப்பு.
ஒன்றாம் வகுப்பு.
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு கணக்கு சொல்லுவேன். அதுல யார் ஒன்றுகள் யார் பத்துகள்னு கண்டுபிடிக்கணும்.
யாரும் பத்துகள்.
முதல்ல கயல் சொல்லம்மா. கயலுக்கு நம்பர் சொல்லுவேன்.
டீச்சர்.
சொல்ல சொல்ல எழுதுங்க. 6. அவ்வளவு பெருசு எழுதுனா எப்படி நீங்க அங்க பிரிச்சு எழுதுறது? உங்களுக்கு இடம் எங்க பத்தும்? 8. இந்த கணக்கை நீங்க பிரிச்சு செய்யணும். நான் உங்களை ஆன்சர் கேட்பேன். எழுதுங்க. ஹர்ஷவர்த்தினி எழுதுங்க. 4. சொல்லி பார்த்தே போடுங்க. 4. நீங்க எழுதுங்க. நீங்க என்ன வேடிக்கை பார்த்து உட்காந்துருக்கீங்க? 4 5. அவ்வளவுதான். இப்ப நீங்க எழுதுங்க. யாரு மாதிரி எழுதுங்க. 8. 1. எழுதுங்க பார்க்கலாம். சர்வீன், நீங்க எழுதுங்க, வேடிக்கை பார்க்க கூடாது. சர்வீன் எழுதுங்க. எந்த கையில சாக் பீஸ் பிடிக்கணும்? 3 6. Very good Sarveen, super super super. எல்லாரும் நல்லா எழுதுங்க. அது நீங்க ஒன்றுகள் பத்துகள் கண்டுபிடிங்க. நீங்க எழுதுங்க. சுவாதி எழுதுங்க. 7 5. இந்தாங்க, நீங்களும் கார்த்திகா பின்னாடி ஒரு கணக்கு செய்யுங்க. 1 9 9. இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. கயல் கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்தாங்க கயல் பிடிங்க. இப்ப அதுல யார் ஒன்றுகள் யார் பத்துகள் சொல்லுங்க.
உங்க ஒன்றுகள், உங்க பத்துகள்.
Very good. எத்தனை பத்துகள் இருக்காங்க?
6 பத்துகள்.
Very good. எத்தனை ஒன்றுகள் இருக்காங்க?
8 ஒன்றுகள்.
சூப்பர். நல்லா கை தட்டுங்க கயலுக்கு. Very good. Harshavardhini, அதுல எத்தனை பத்துகள் இருக்காங்க? சொல்லுங்க ஹர்ஷவர்த்தினி.
4 பத்துகள்.
எத்தனை ஒன்றுகள்? ஸ்லேட்டை கீழே வைங்க. எத்தனை ஒன்றுகள்?
5 ஒன்றுகள்.
சத்தமா சொல்லுங்க.
5 ஒன்றுகள்.
5 ஒன்றுகள் இல்ல, 5 ஒன்றுகள்.
5 ஒன்றுகள்.
Very good. அவங்க கொடுங்க. நீங்க சொல்லுங்க, எத்தனை பத்துகள் இருக்காங்க?
8 பத்துகள்.
எத்தனை ஒன்றுகள்?
1 ஒன்றுகள்.
சேர்த்து படிக்க தெரியுமா? படிங்க.
70, 80.
80, 81.
Very good.
1.
81. நீங்க படிங்க சுவாதி. கொடுங்க சுவாதி கிட்ட கொடுங்க.
சாரி.
கையில வச்சுக்கோங்க. சுவாதி சொல்லுங்க, அதுல எத்தனை ஒன்றுகள் இருக்கு? ஒன்றுகள் யாரு? எத்தனை ஒன்றுகள்?
5 ஒன்றுகள்.
சத்தமா சொல்லுங்க.
5 ஒன்றுகள்.
இப்படி கையில வச்சுட்டு பேசுங்க. 5 ஒன்றுகள்.
5 ஒன்றுகள்.
எத்தனை பத்துகள்?
7 பத்துகள்.
7 பத்துகள்.
பத்துகள்.
வெரி குட். நல்லா கை தட்டுங்க சுவாதிக்கும். தட்டுங்க. நீங்க உங்களுக்கு சொல்லலையா? ஐயோ எழுதுங்க. 6.
பைக் அவுட்டு கூட. பைக் அவுட்டு.
நீங்க கார்த்திகா படிங்க. 4.
ஒன்றுகள் 10.
ஒரு பத்துகள்.
9 ஒன்றுகள்.
ஒன்றுகள். 9 ஒன்றுகள். Very good. இது எத்தனை?
10 9.
10 9. சரி சொல்லுங்க.
10 9.
19. Very good. நல்லா கை தட்டுங்க கார்த்திகாவுக்கு. கிருபாவுக்கு சொல்லணுமா? சொல்லுமா, எத்தனை ஒன்றுகள் இருக்கு?
4 ஒன்றுகள்.
வெரி குட். 4 ஒன்றுகள். எத்தனை பத்துகள்?
6 பத்துகள்.
Very good. அவங்களை பிரிச்சு எழுதுங்க. 0 எப்படி போடணும்? வெரி குட். நல்லா கை தட்டுங்க. சூப்பரா நல்லா படிக்கிறீங்க. Very good.
64.
Very good. 64.
4.
நல்லா படிக்கிறீங்க தானே? Thank you சொல்லுங்க.
Thank you.
Thank you. கிருபாவுக்கு சொல்லலையா?